எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் அக்கா பொண்ணு அவங்க ஐயா பார்க்கறதுக்கு ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க. எந்த ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா, திருத்துறைப்பூண்டிலேருந்து திருவாரூர் போகிற லைனில் வந்து திருக்குறாவாசல் அப்படிங்கிற ஒரு ஊர்லேருந்து தான் வந்திருக்கிறாங்க. என்ன மட்டும் அவங்க இப்போ ஐயா பேத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ரொம்ப நாளாச்சு. எப்போனா நான் வந்து சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாப்புல. இப்போ தான் வந்து சகாஸ் மாதிரி ஒரு பொண்ணு இருக்குது. பாப்பா ஏற்கனவே டான்ஸ் ஆடி இருக்கும். பாப்பா அழைச்சிட்டு இன்னைக்கு வந்து சனிக்கிழமை லீவுங்கிறனால இப்போ பாப்பா காலைல ரெண்டு பேர் தான் வந்தாங்க, எங்கள் அக்கா பொண்ணும் பாப்பாவும். இப்போ காலைல போய் பஸ் ஸ்டாண்டில் அழைச்சிட்டு வந்தேன். இப்போ தான் வந்து சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா வந்து சமைக்காத வீடியோ எடுக்கலை. எதனாலும் பார்த்தீங்கன்னா, நான் அடிக்கடி சமைக்கிற சாப்பாடு தான். சிக்கன் பிரியாணியும் சில்லி வந்து பொரிச்சிருக்கிறேன். அப்பா வந்து லேட்டாக சாப்பிட்றன்ட்டாங்க. அப்பா வந்து படுத்துருக்குறாங்க. இப்போ பழம் பாப்பா பழமெல்லாம் வாங்கிட்டு வந்தது எல்லாத்தையும் ஆரஞ்சு திராட்சை இதெல்லாம் உரிச்சு கொடுத்தேன். பச்சை பழம் ஆரஞ்சு இதெல்லாம் இப்போ தான் சாப்பிட்டாங்க. லேட்டாக சாப்பிட்றாமான்ட்டாங்க. இப்போ நாங்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இந்த இருக்கு பாருங்க எங்கள் வீட்டு சாப்பாடு. குக்கர் வந்து சின்னதாக இருக்கனால வந்து அரிசி அதிகமாக போட முடிய மாட்டேது. அதனால எனக்கு கொஞ்சம் இதாகிடுது. பாப்பா நல்லா இருக்காடா? நான் வந்து உனக்கு ஆத்தா. எனக்கு வந்து பாப்பா வந்து அக்கா பொண்ணு, அதோட குழந்தை தான். நான் வந்து பாப்பா வீட்டுக்கு வந்து ஆத்தா. ம் அம்மாச்சி. நல்லா இருக்காடா பிரியாணி? ம் பாப்பாவும் வந்து சகாஸ் வயசு தான், ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் தான் படிக்குது. எங்கள் அக்கா பொண்ணு பேர் வந்து சுபா. இந்த ஒரே பாப்பா தான். ஏம்மா நாங்கள் ஏற்கனவே போன மாசத்துல தான் எங்கள் பாப்பாவோட அப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. போன மாதம் தான் வந்து எங்கள் அம்மா நான் பசங்கள்லாம் அழைச்சிக்கிட்டு போயிட்டு வந்தேன். எங்கள் வீட்டுக்காரங்க வரல, வண்டியில் இருந்தாங்க. நாங்கள் மட்டும் தான், அம்மா நான் ரெண்டு பசங்களை அழைச்சிக்கிட்டு. நான் ரொம்ப நான் எப்போ போனதுனே தெரியல, சின்ன பிள்ளை போயிருக்கிறானா என்னன்னு தெரியல. அம்மா தான் என்னை கூட்டிகிட்டு போனாங்க. இத்தனை வருஷம் கழிச்சு நானும் போன மாதம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போயிருக்கிறேன். இப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்ப பார்த்தப்ப வந்து போன மாதம் தான் பார்த்துருக்குறேன் நேரில். இப்போ இந்த ஐயா பார்க்கறது இப்போ அம்மாவும் அடிக்கடி போயிட்டு வர்றாங்க, அம்மாவும் அப்பாவும். நான் போனது கிடையாது, ரொம்ப நாளாச்சு. போன மாதம் தான் வந்து சுபாவே இவ்வளோ பெரிய பிள்ளையா இருக்கிறதே தெரியும். நாங்கள் சின்ன பிள்ளையில இதே மாதிரி பப்ளு சகாசம் இருந்தப்போ பார்த்துக்கிட்டது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் இவ்வளோ பெரிய பிள்ளை, சகாசும் எனக்கும் இவ்வளோ பெரிய பிள்ளை இருக்கிறான். பாப்பா ம் சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா யானை சரன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோதான் பார்த்துக்கிட்டாலும் இதேமாரி வந்து பேத்தி சொந்தக்காரவங்க இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்க்குறப்ப வந்து அப்பாவுக்கு சந்தோஷமா இருக்கும், மனசுக்கு சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அம்மா வந்து எப்பயுமே அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்துக்கிட்டு இருக்கும். எனக்கும் நீ இப்படியே இருக்காதுன்னு என்னையும் அழைச்சிட்டு போய் காமிச்சது. அப்போ தான் நான் இத்தனை வருஷம் கழிச்சு பாப்பாவே பார்த்துருக்குறேன். இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தது எனக்கு சந்தோஷமா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பபுள் சைக்கிள், இது வந்து சகா சைக்கிள். மாதத்துக்கு ஒரு தடவை வந்து மேலே வந்து கொண்டுட்டு வந்து தான் படியில் ஏற்றிட்டு வந்து தான் குடத்துல தண்ணி தூக்கிட்டு வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணுவோம். இந்த ஓஸ் வாங்கினது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா மண்ணெல்லாம் நல்லா சுத்தம் பண்ணிடுது. நல்லா கோஸ் கடிக்குது.
கொடுங்க. ஆ கொடுங்க.
இருமா இருமா. ஃபஸ்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா சோப்பு தண்ணி நினச்சி எல்லாம் நார் போட்டு தேய்ச்சிட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து வாட்டர் அடிச்சோம்னா நல்லா சுத்தமாயிடும். இதோட விலை வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுவா தான். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நார்லாம் இந்த இந்த இடத்துலலாம் வந்து நூல் இதெல்லாம் மாட்டிக்கிட்டுனா ரொம்ப கஷ்டம். இது நல்லா ஃபோர்ஸ் அடிக்குது.
நம்ம இன்னொன்று பார்த்தோம்லம்மா,
அது வந்து ஐநூறுரூபா.
அதான் ஐ நூறு மீட்ரு.
நூறு மீட்டரா அது எவ்வளோதுன்னு தெரியல, ஆனால் ஐநூறுரூபா விலை. அது கொஞ்சம் பெரிய பைப்பு, கொஞ்சம் லாங்கில் போகிறது. இது வந்து கொஞ்சம் சின்னதாக.
இது வந்து அந்த மாதிரி வரைக்கும் போகும்.
ம் நீ சைக்கிள் ஓட்டுவியாடா பாப்பா?
இந்த சைக்கிள் தான் தெரியும்.
சின்ன சைக்கிள் ஓட்டுவ? ஆ பாப்பா பார்த்தீங்கன்னா சூப்பராக டான்ஸ் ஆடும். ஏற்கனவே ஷார்ட்ஸு ஒன்று போட்டிருப்போம், வயலில் டான்ஸ் ஆடும், கொலுசு கடை ஓரத்தில் அந்த பாட்டுக்கு. பாப்பா பாரு எங்கே குருவி மாதிரி ஏறி உட்காந்துருக்கு. டே உன் சைக்கிள் எல்லாம் தாண்டா சுத்தமாக இருக்கிறேன். ம் எங்கே இருக்கா இருக்கு? நான் சுத்தம் பண்ணதை விட என்ன சுத்தம் பண்ணிவிடுவேன். சரி அண்ணா அவனது எங்கெங்கே மண் இருக்குதா அதை நான் சுத்தம் பண்ணிட்டு தட்டுறோம். அடுத்து தானே சுத்தம் பண்ண. பாப்பா வாடா பிஸ்கட் வாங்கி சாப்பிட்றா.
வேணாம்.
டீ குடிக்காது.
ஏன் காப்பி?
அது எதுவும் குடிக்காது.
காப்பி தாண்டா போட்டோம், டீ போடலாம் அன்னைக்கு.
பிஸ்கட் நீங்கயா?
வாங்க ரெண்டே ரெண்டு நினச்சி சாப்பிடுங்க. ஆ ரெண்டு பிஸ்கட் மட்டும் நினச்சி சாப்பிடு பாப்பா.
வேணாம்.
டீலாம் குடிக்காது.
என்ன சாப்பிட்றோம்? ஏம்மா இந்த பப்ளே வாங்க டீ இருக்கு இருக்கு அங்கே இருக்கு டீ இருக்கு.
ம்
சாப்பிட்டு முடிச்சுட்டு சத்த ரெஸ்ட் எடுத்தோம். அப்புறம் போய் சைக்கிள்லாம் வந்து வாட்டர் சர்வீஸ் பண்ணி உரங்கட்டி போட்டுட்டு அப்புறம் வந்து இப்போ காப்பி போட்டேன். இப்போ காப்பி போட்டு பாப்பா நாங்கள் எல்லாரும் வந்து காப்பி சாப்பிட்றோம்.
டீ தூள் போட்டால் டீ, இப்போ வந்து காப்பி தூள். நீ காப்பி சாப்பிடுவீல்ல பாப்பா?
நான் சாப்பிடுவேன்.
ம் பப்ளே வா. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தாலுமே வந்து ஒரு நாளைக்கு பத்து ட்ரெஸ்ஸு மாற்றிடுறான் பப்ளு. ராயல் சட்டையே நினச்சி நினச்சி போய் சும்மா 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 குளிச்சு விட்டு குளிச்சு குளிச்சு அங்கே கையில் போய் அடித்து போட்டுட்டேன். போயிட்டு அங்கே முறைச்சிக்கிட்டு நிற்கிறான். வா, தண்ணியில் போய் சும்மா போய் குளிச்சுக்கிட்டே இருந்தேன்னா, ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டே இருந்தேன்னா ஜுரம் இருந்ததுன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்ப்போம். மழை வந்தாலும் அவ்வளோதான். மழை வந்ததுன்னா அந்த மொட்டை மாடியில் உள்ள அந்த பம்பு வழியாக தண்ணி ஊற்றும் பாருங்க கீழே, அதை வந்து போகாத அளவுக்கு எல்லாம் சகாஸ் பண்ணுற வேலை, கல் கில்லு எல்லாம் வச்சு அடைச்சி மாடி ஃபுல்லாக தண்ணி இந்த அளவுக்கு வந்து முட்டி அளவுக்கு வந்து தண்ணி தேங்கி நிற்கும் பாருங்க. அதுக்கப்புறம் மழையெல்லாம் நின்றுடும். அதை எடுத்து ஓப்பன் பண்ணி திறந்துடுவாங்க. அங்கே கீழே உள்ளவங்களாம் ஆனும் பயந்து போய் பார்ப்பாங்க, என்ன அவ்வளோ தண்ணி ஊற்றுதேன்ட்டு. மொத்தமாக அடித்து திறந்துடுவானுங்க. அதில் ஆட்டம் போட்டுட்டு சனிக்கிழமைக்கு அதுக்கும் இப்போ எத்தனை வாட்டி காலையிலேருந்து பாருங்க அவ்வளோ ட்ரெஸ் அள்ளிட்டு போய் துவைச்ச காலைல தான் காய போட்டால் மறுபடியும் இப்போ இன்னைக்கு மாற்றுனதெல்லாம் இந்த பாருங்க அடுத்த ட்ரெஸ்ஸு.